பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் விபூதி யோகம் சொல்கிறாரு. உபதெய்வங்களும் மகரிஷிகளும் கூட என் பிறப்பை பற்றி தெரிஞ்சுக்க முடியாது என்று கிருஷ்ணர் சொல்கிறாரு. எல்லாவற்றுக்கும் நான் தான் மூலப்பொருள். எவன் ஒருத்தவன் நான் அனாதியானவன் என்றும் பிறப்பற்றவன் என்றும் உண்மையிலேயே தெரிஞ்சிருக்கிறானோ அவனுடைய எல்லா பாவங்களும் பொசுக்கப்பட்டு மெய்யுணர்வில் உறைஞ்சிருப்பான். காரண காரிய அறிவு, மெய்யறிவு, தானம், தவம் இது போன்ற குணங்களை என்னிலிருந்தே வருது. என்னுடைய சங்கல்பத்தினாலேயே சப்த ரிஷிகளும் சனகாதி முனிகளும் மனுவும் உருவானாங்க. என்னுடைய இந்த தெய்வீக சக்தியை எவன் தெரிஞ்சுக்கிறானோ அவன் குறைவில்லாத பக்தியினால் என்னோட நிலைச்சிருப்பான். உலகத்தில் அனைத்து இயக்கத்திற்கும் நான் தான் காரணம். இதை முழுசா உணர்ந்து கொண்ட ஞானி பக்தியினால் என்னை எப்போதுமே துதித்து கொண்டிருப்பான். என் பக்தர்கள் தன்னோட மனதை என்னிடம் சரணாகதி செஞ்சு என் புகழை எப்போதும் பாடிக்கிட்டே திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாங்க. அன்பு பக்தியும் கொண்ட என் அடியவர்களுக்கு நான் ஞானத்தை தர்றேன். அதன் மூலமாக அவங்களுடைய அறியாமை நீக்கப்பட்டு என்னோட கருணையினால் அவங்க என்னை வந்தடைகிறாங்க. அர்ஜுனன் இறைவனை புகழ்கிறார். நீங்களே உங்களை அறிவீங்க. உங்களோட மகிமையையும் உங்களுடைய எந்த முறையில் வழிபட வேண்டும் அப்படிங்கிறதையும் தயவு செஞ்சு சொல்லுங்கன்னு கிருஷ்ணர்கிட்ட கேட்குறாரு.